துக்கப்படும் திறனை நாம் இழந்து விட்டோமா? துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள்னு மத்தேயு 5:24 நமக்கு சொல்லுது. தர்யாங்கிற இளம் பெண் இருட்டுல உக்காந்து தன்னோட சின்ன குழந்தைய கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுது புலம்புனா. அவ அழுதுகிட்டு இருந்தா. அதாவது அவ அபார்ட்மெண்ட் மாதிரியே இருந்த இன்னொரு அபார்ட்மெண்ட்ல ஏவுகணையால தாக்கப்பட்டதால குழந்தைங்க உட்பட 40 பேர் இறந்திருந்தாங்க. நான் அழறத என்னோட மகன் பார்த்துட்டான், நான் மனசை தளர விடக்கூடாதுன்னு தர்யா சொன்னா. இந்த இளம் தாய் போற சந்திச்சே ஆகணும், கவலைப்படுறதுக்கு இப்ப நேரமே இல்லை. நாம இந்த சூழ்நிலையை கவனிக்கணும். தினமும் நைட் செய்திகள்ல குற்றங்கள், போர்கள், பஞ்சங்கள், கொலைகள், அப்புறம் இயற்கை அழிவின் படங்கள் நமக்கு தரப்பட்டுச்சு. அவைகள் எல்லாமே ஆராயப்பட்டு தான் செய்திகள்ல ரிப்போர்ட் பண்ணப்பட்டுச்சு. ஆனா ஆச்சரியப்படுற விதமா எந்த ஒரு புலம்பலும் அதுல இல்ல. துக்கப்படும் திறனை நாம் இழந்து விட்டோமா? வாழ்க்கையின் வலிய போக்க நாம வேலை, டிவி, போதைப் பொருட்கள், மது, அதிகமான உணவு உண்ணுதல், பரபரப்பான வேலை, அப்புறம் ஆரோக்கியமற்ற உறவுகள் இப்படின்னு சொல்லப்போனா எதை வேணும்னாலும் நாம பயன்படுத்துறோம். இது பைபிள் சொல்ற விஷயங்கள் கிடையாது. அங்க மக்கள் துக்கத்தை கிழிந்த உடைகள் அப்புறம் சாம்பல் மூலமா உடல் ரீதியா வெளிப்படுத்துறத பார்க்கலாம். சொல்லப்போனா இயேசு இந்த பூமியில இருந்தப்ப தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்தார்னு பைபிள் வசனம் சொல்லுது. அப்ப தேவன் அவரோட ஜெபத்தை கேட்டார்னு எபிரேயர் 5:7 நமக்கு சொல்லுது. பைபிள்ல புலம்பல்னு ஒரு புத்தகம் இருக்கு. புலம்பல் சங்கீதங்கள்ல ஒரு பொதுவான வகையாகும். இன்னும் சொல்ல போனா சங்கீதம் 31ல தாவீது புலம்புறான். எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன், துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று, என் பிராணன் சஞ்சலத்தினாலும், இதுதான் அவனோட புலம்பலாகும், என் வருஷங்கள் தவிப்பினாலும் கவிழ்ந்து போயிற்று. சங்கீதம் 31:9-10 அவன் சொல்றான். நம்மளோட இழப்புகள், ஏமாற்றம், அப்புறம் விரக்திய பத்தி நாம நேர்மையானவங்களா இருக்க தேவன் நம்மளை அழைக்கிறார். சொல்லப்போனா சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும்னு தாவீது முடிக்கிறான். அதுக்கு இயேசு துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள்னு சொல்றாரு. மத்தேயு 5:4 அதை பத்தி பேசுது. இந்த வார்த்தைகள் மூலமா தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.